எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர் கூட்டம் சென்னையில் நடந்திருக்குது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் மாநில காங்கிரசினுடைய நிறுவனர் GK Moopanar அவர்களுடைய 24ஆம் ஆண்டு நினைவஞ்சலி வேறு நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்றைக்கி ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குது. மாவட்ட செயலாளருடைய ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்தில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட தொகுதிகள்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டேன். அங்கெல்லாம் தொகுதிகள்லாம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, நம்மளை பார்க்குறதுக்கு கூட்டம் வந்து அலைமோதுது, திமுக வந்து நம்ம எளிதில் வந்து வீழ்த்திடலாம், மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குது, மக்களுடைய ஆதரவு ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் திரண்டு வந்து நம்மளுடைய பேச்சை கேட்குறதுக்கு வர்றாங்க அப்படியெல்லாம் வந்து பேசியிருக்கிறாரு. அதற்கடுத்து திமுக வந்து இந்த வட்டம் ஈஸியாக நம்ம வந்து வீழ்த்திடலாம், அதுக்கான நம்ம வேலைகள்லாம் வந்து நம்ம பார்க்கணும். நம்ம வந்து பூத் கமிட்டியினுடைய அந்த மீட்டிங்கெல்லாம் போட்டு நம்ம வந்து தேர்தல் பிரச்சாரத்தை நம்ம முன்னக்கூடியே வந்து நம்ம ஆரம்பிச்சிடணும். நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சதை பற்றி மக்கள் வந்து ரொம்ப ஆரவாரம் படுத்துகிறாங்க. நல்ல வேலைங்க, நீங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிங்க, கூட்டணி வச்சதுனால தான் நீங்கள் இந்த முறை வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருடைய நினைவுகள் எல்லாத்தையுமே வந்து அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து பகிர்ந்துக்கிட்டார். சிறப்பாக இருக்குது, நம்ம வெற்றி பெற்றலாம், நீங்கள் வந்து வேலைகளை மட்டும் பாருங்கள் அப்படின்ட்டு. இதில் மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து எப்போதுமே வந்து தலையாட்டி பொம்மைகள் தானே. எதனால் தலையாட்டுறாங்க அப்படின்னா, அவர் வந்து மாதம் மாதம் வந்து டாப் அப் வந்து பண்ணுறதுனால எல்லாருமே வந்து தலையாட்டி பொம்மையெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே தலையாட்டிட்டு ஆமாங்க ஏசம்மா அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு அப்படியே போயிட்டாங்க. அதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை பற்றி யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க, அண்ணாமலை வந்து இப்போ நம்மளை பற்றி விமர்சனம் பண்ணுறதில்ல அப்படின்னு வந்து பேசியிருக்கிறார். இதை பார்க்கல நமக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரியா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வந்து போகும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து அலைமோதுதாமா, அவருடைய பேச்சை ரசிக்கிறதுக்கு மக்கள் வந்து அப்படியே ஆரவாரமாக ஓடியாடுறாங்களாமா. இதெல்லாம் வந்து அந்த நம்பினாதான் சோறு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இங்கே நடக்குது. நான் சொல்கிறதெல்லாம் நீ கேளு, கேட்டால் தான் உனக்கு டாப் ஆப் கார்டு, இல்லைன்னா உனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். அண்ணாமலை பற்றி யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க, அண்ணாமலையை வந்து நம்மள்கிட்ட இதுவரையிலையும் வந்து விமர்சனம் பண்ணலை அப்படி. எதற்காக இந்த இதை அந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் சொல்கிறாரு அப்படின்னா, அன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து அன்னைக்கு அந்த பிஜேபியினுடைய அந்த பூத் கமிட்டி மாநாடு நடந்துச்சுல, அந்த மாநாட்டில் இன்னும் 8 மாத காலங்கள் தான் இருக்குது, நம்ம வந்து எப்படியாவது நம்ம கூட்டணி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை நம்ம முதலமைச்சராக்கிறதுக்கு நம்ம வந்து அரும்பாடுபடணும் அப்படின்னு வந்து பேசியிருக்கிறார். அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் வாய்க்கா தகராறு வரப்பு தகராறு நடந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
எடப்பாடி பழனிசாமி எந்த நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிறாரோ பிஜேபியோடு சேர்ந்து அந்த நிகழ்ச்சிகளை பூராத்தையும் புறக்கணித்தவர் தான் அண்ணாமலை. அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுனதெல்லாம் தெரியும்ல உங்களுக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்கூரி அரசியல்வாதி, தவழ்ந்து போனவர், ஓழ்ந்து போனவர், அப்படி போய் தான் திருமதி சசிகலா அவர்கிட்ட வந்து பதவியை வாங்கினவர். அவரை நாங்கள் ஒரு கூட்டணி கட்சி தலைவராகவே ஏற்றுக்கிட்டதில்லை அப்படின்லாம் வந்து வீரவசனம் பேசினார். அதற்கு அடுத்து வந்து கவுண்டர் கொடுக்கணும் இல்லையா? அதற்கடுத்து நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், உலகத்தின் மொத்த உருவமே அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து பேசினார். இப்படிலாம் முட்டி மோதிக்கிட்டு இருந்த இவர்கள் இருவருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. எதனால் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா, திமுகவை வீழ்த்தணுமாமா, அதுக்காக இவ ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்களாமா. 2024லேயும் அதே திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து கூப்பிட்டு, டிடிவி தினகரனை கூப்பிட்டு இதே அண்ணாமலை வந்து ஒரு NDA கூட்டணியை வந்து தமிழ்நாட்டில் கட்டமைச்சார். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மோடி பிரதமராக வரக்கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணார். இன்னைக்கு அப்படி பிரச்சாரம் பண்ண எடப்பாடி பழனிசாமியை தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்க. இதில் வேற எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, இது வந்து அமோகமான கூட்டணி, மக்கள் வரவேற்பெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு, மக்கள்லாம் வந்து நீங்கள் நல்லா தான் கூட்டணி வச்சுருக்கீங்க, உங்கள் கூட்டணியை கண்டு திமுக பயப்படுதுன்னு மக்களே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலர் கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. இப்படிலாம் பேசி யாருக்கு அதில் பூச்சத்தை பார்க்குறாருன்னு தெரியல எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி பேசினது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொய்ன்னு அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கும் நல்லாவே தெரியும். அதற்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? விஜயை பற்றி யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க, புதுசாக கட்சிக்கு வர்றவங்க அவங்க ஏதாவது கட்சியை வளர்க்குறதுக்கு ஏதாவது ஒன்று பேசுவாங்க, அதனால் வந்து நீங்கள் வந்து விஜயை வந்து விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலையை யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க, விஜயை யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க. அதுதான் இந்த வட்டம் எப்படியாவது முதலமைச்சராக வந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ஆசை யாரை விட்டுச்சு? அந்த ஆசையினால தானே அதிமுகவே இவ்வளவு பெரிய பிளவு வந்து சந்திச்சது. எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு வரணும்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டதுனால தானே இந்த அதிமுக பிளவு நோக்கி போனது. இந்த அதிமுக வந்து தொடர் தோல்விகளை சந்திச்சது. இன்னைக்கு பல பிரிவுகளாக இருக்குது. அவருடைய பேராசை தானே. பேராசை எப்போதுமே பெரும் நஷ்டத்தான் உண்டாக்கும். அதற்கடுத்து GK Moopanar அவர்களுடைய 24ஆம் ஆண்டு நினைவஞ்சலி வந்து நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே வந்து கலந்துக்கிட்டாங்க. மத்திய அமைச்சராக இருக்க, நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் கலந்துக்கிட்டாங்க, அண்ணாமலை கலந்துக்கிட்டாங்க, நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டாரு, ரவி பச்சைமுத்து கலந்துக்கிட்டாரு, இது ஏசி சண்முகம் கலந்துக்கிட்டாரு, தனபாலும் கலந்துக்கிட்டார். இப்படி ஏகப்பட்ட அந்த கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா கட்சியினரும் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அதில் டிடிவி தினகரன் அவர்கள் மட்டும் அதில் கலந்துக்கிறல. அந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் மட்டும் கலந்துக்கல.
எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரிதான், இப்போ பிஜேபி சார்பில் கூட்டணி கட்சிகளுடைய ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அங்கே வந்து டிடிவி தினகரன் வந்து புறக்கணிக்கப்படுறாரு. எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சுற்றுப்பயணம் போகும்போதும் டிடிவி தினகரன் புறக்கணிக்கப்படுறாரு. அவருடைய தினகரன் பேரையோ அமமுகவினுடைய பேரையோ வந்து எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்துறதில்லை. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் அவர் வந்து எங்கள் கூட்டணிக்குள்ளே தான் அவர் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ப வச்சு கழுத்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதை இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களுக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்க. டிடிவி தினகரனை நம்ப வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, எங்கள் கூட்டணி தான் இருக்காங்க, எங்கள் கூட்டணி தான் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் அவருக்கான எந்த முன்னுரிமையும் வந்து கொடுக்கறதில்ல. தமிழ் மாநில காங்கிரசினுடைய நிறுவனர் GK Moopanar அவருடைய 24ஆம் ஆண்டு நினைவஞ்சலி வந்து நடக்குது. அங்கே இந்த குறிப்பிட்ட நான் சொன்ன தலைவர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ மத்திய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் வந்து பேசுகிறாங்க. அங்கே அரசியல் பேசுகிறாங்க. அவர் GK மூப்பனாருடைய அந்த புகழை பேசினா ஒன்றும் தெரியாது. அவர் வந்து அரசியல் பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்கன்னா, GK Moopanar வந்து ஒரு பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தினது யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. யாரை நோக்கி பேசுகிறாங்க அப்படின்னா திமுகவை நோக்கி பேசுகிறாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இவங்க வந்து யாரை நோக்கி பேசுவாங்க? திமுகவை நோக்கி தானே பேச முடியும். அதிமுகவை நோக்கி பேச முடியுமா? முடியாதுல்ல. இப்போ GK மூப்பனாரை வந்து பிரதமராக வரக்கூடாது, ஒரு தமிழன் பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தினது திமுக தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஒன்றும் குடிமொழிங்க போகலை. இப்பவும் வந்து ஒரு தமிழனை வந்து பிரதமராக தேர்ந்தெடுத்து வைக்கலாம். இப்போ மோடி அவர்கள் வந்து பிரதமராக இருக்கிறாங்க. இப்போ அவங்கள வந்து கீழே இறக்கிட்டு இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, மூப்பனாரை வந்து பிரதமராக வரக்கூடாதுன்னு தடுத்து நிப்பாட்டிட்டாங்க திமுக அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு GK Vasan வந்து பிஜேபியில் கூட்டணியில் தான் இருக்கிறாரு. அவரை கொண்டு போய் இன்னைக்கு வந்து பிரதமராக வைக்கலாமே. ஏன்னா நிர்மலா சீதாராமன் வந்து அப்படி பேசுகிறாங்க, மூப்பனார் பிரதமராக வரவிடாமல் தடுத்து நிறுத்தினது திமுக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒன்றும் குடிமொழிக்கு போகலை, இப்போ பிரதமர் மோடி அவர்களை வந்து கீழே இறக்கி வச்சுட்டு இன்னைக்கு மூப்பனார் அவர்களுடைய பையன் GK வாசனை கொண்டு போய் இன்னைக்கு பிரதமராக வைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு வந்து நிர்மலா சீதாராமனுடைய பதில் என்னவாக இருக்கும்? இங்கே நிறைய பேர் வந்து எப்படின்னா அரசியல் பேசுகிறோங்கிறதுக்காக என்ன பேசுகிறோம்னே தெரியாமல் பேசுகிறாங்க. அதுக்கடுத்து அண்ணாமலை வந்து பேசுகிறாரு. அதுக்கடுத்து வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கத்தில் அண்ணாமலைக்கு வந்து சேர் போட்டிருக்காங்க. GK Vasan வந்து அண்ணாமலையை இழுத்து அந்த இடத்துல வந்து உட்கார வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, சகோதரர் அண்ணாமலை அப்படின்னு சொல்கிறார். எல்லாரும் வந்து குபீர்னு சிரிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்று வரைக்குமே வந்து எலியும் புனையுமா இருந்தாங்க, இன்னைக்கு சகோதரர் அண்ணாமலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்ன உடனே உடனே வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவாங்க இல்லையா? அப்போ அரசியல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, திமுகவை வீழ்த்தணும், ஓரணியில் திரளணும். அது வந்து எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபி கூட்டணி அமைச்சு ஒரு கூட்டணியை உருவாக்க முயற்சி செய்கிறாங்க. இவங்க செய்கிற அந்த முயற்சிக்குள்ள 1% வாக்கு இருக்கக்கூடிய கட்சி கூட வந்து இவங்க கூட்டணிக்குள்ளே சேரலை. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நிற்கிறாங்க. அதிமுகவோட சேருவோமா, திமுகவோடு சேருவோமா, இல்லை புதுசாக ஒரு கூட்டணியை வந்து விஜயோட சேர்ந்து நம்ம கட்டமைப்போமா அப்படின்னு சொல்லி அவங்க தனியாக இருக்கிறாங்க. தேமுதிகவை எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துடணும்னு சொல்லிவிட்டு பிஜேபி வந்து ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் அவர் இது தேமுதிகனுடைய பொருளாளர் சுதீஷ் கலந்துக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. அவரோடையும் வந்து நிர்மலா சீதாராமன் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி தெரியுது. ஆனால் அவரா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக சொல்ல முடியலை. இப்படி எல்லாமே வந்து நடக்குது. ஆனால் எங்கே என்ன பேசுனா வந்து நமக்கு கைதட்டல் விழுகும் அப்படிங்கிறத அண்ணாமலையும் புரிஞ்சுக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியும் புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் கைதட்டுறவை எல்லாருமே வந்து வாங்க இது அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்க வந்து ஓபிஎஸ் அவர்களை ஒதுக்கி வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் செஞ்சு நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அமித்ஷா சொன்னார் இல்லையா, இப்போ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க இல்லையா, எங்கள்கிட்ட 18 இருக்குது, இது அதிமுக 21 இருக்குது, மொத்தம் 39 ஆச்சு. இப்பவுமே வந்து நாங்கள் வெற்றி பெறுவது உறுதியாயிருச்சு, திமுகவை வீழ்த்திடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அந்த 18% எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்களும் இதுவரையிலும் விளக்கலை, இது நயினார் நாகேந்திரன் விளக்கம் கொடுக்கல. ஏன் இந்த கூட்டணியை அமைச்சு அந்த 18% வாக்குகள் வாங்கின அண்ணாமலையுமே வந்து ஒரு விளக்கம் கொடுக்கல. பொத்தாம் பொதுவாக போட்டு உடச்சிட்டு போயிடுது, எங்கள்கிட்ட இத்தனை சதவீதம் இருக்குது, நாங்கள் வந்து வெற்றி பெற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியான வாய்ப்புகள் வந்து தமிழகத்தில் இருக்காது. தமிழக அரசியல் களம் வந்து வேற, யார் எப்படி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ வட மாநிலங்களில் நடக்கிற ஒரு தேர்தல் அரசியல் வேறு மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஹிந்தி பேசுகிறவங்க, அவங்களுக்குள்ள வந்து மோடி அவர்களாக இருக்கட்டும், அமித்ஷா அவர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து மக்கள் மத்தியில் பேசி ஏதோ ஒரு வகையில் கன்வின்ஸ் பண்ணி வந்து வாக்குகளை வாங்கிடுவாங்க. இது தமிழ்நாடு, இது அப்படி கிடையாது. இங்கெல்லாம் வந்து நீங்கள் அரசியல் செய்யணும் அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து நீங்கள் நெருங்கி பழகணும், மக்களுக்கு தேவையானதை செய்யணும். நீங்கள் வந்து வெறுப்பை காட்டினீங்க அப்படின்னா ஒரே அடியை அடித்து தூர துரத்தி விட்டுருவாங்க, எந்த கட்சியாக இருந்தாலுமே. தமிழ்நாடை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா அனைவரும் சமம்னு சொல்லி இருக்கக்கூடியது. அதிமுக திமுக எதிர்ப்பு அரசியல் பண்ணிகிட்டு இருந்தாலுமே இங்கே வந்து மத அரசியலோ சாதி அரசியலோ வந்து இங்கே பண்ண முடியாது. அப்படி பண்ணுனா மக்கள் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்கெல்லாம் துரத்தி விட்டுருவாங்க. பிஜேபி மற்றும் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியினர் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஆனால் டிடிவி தினகரன் அந்த இடத்துல இல்லை. அழைப்பு விடுத்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா டிடிவி தினகரன் அவர்கள் வந்து கூட்டணிக்குள்ளே இருக்காங்களா அப்படிங்கிறது சந்தேகமாக ஆயிடுச்சு. பட் டிடிவி தினகரன் அவர்களுமே வந்து ஓரளவு NDA கூட்டணி விட்டு விலகி வருவதற்கான ஒரு கால சூழல் வந்து உருவாயிருச்சு. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்போட சொல்கிறாங்க, இது எப்படி வந்து 2006ல் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே தமிழகத்தில் இப்போ 2026 சட்டசபை தேர்தலையும் விஜய் வந்து அதே மாதிரி வந்து ஒரு இம்பேக்டை வந்து கொடுப்பாரு, அது எல்லா கட்சிகளுக்குமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் பார்க்குறது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய மாவட்ட செயலர் கூட்டத்தில் அவர் தன்னைத்தானே புகழ்ந்துக்கிட்டாரு. இருக்கிற மாவட்ட செயலர்கள் அதை வந்து ரசிக்கலை. இங்கே நினைவேந்தல் நிகழ்ச்சியிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து ஒரு கூட்டணி கட்சியினுடைய ஒரு மீட்டிங்காக தான் இதை பார்க்க முடிஞ்சதே தவிர இது வந்து நினைவேந்தல் நிகழ்ச்சியாக வந்து இதை பார்க்க முடியறதில்ல. நன்றி, வணக்கம்.